போன் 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 மாயா அவர்களுக்கும் கன்யா ஐயா அவர்களுக்கும் அப்பாவுக்கும் கார்த்தி பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அகரப்புல இருக்கிற இதோட தங்கைகள் தம்பிகள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் பெரியவங்க அத்தனை பேருக்கு மனப்ப சொல்லிக்கிறேன் நன்றியும் சொல்லிக்கிறேன் ஏன்னா யூஷுவலா வந்து ஒரு வீக்கெண்ட்ல நடக்கும் வேற சில சில காரணங்கள்னால தவிர்க்க முடியாத காரணங்களால ஒரு வீக் டேல ல வைக்க வேண்டியதாயிடுச்சு பட் இருந்தும் அரங்கம் எங்கேயுமே வந்து குறையாம எல்லாமே நிறைஞ்சு அத்தனை பேரும் இங்கே இதுக்காக உங்களோட நேரத்தை கொடுத்ததுக்கு வந்து எல்லாம் மரியாதை கலந்தேன் நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் செவன்ட்டி நைன்ல ஆரம்பிச்சு எயிட்டியில இருந்து அப்பாவோட விருதுகள் கொடுக்கறது ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க அகரம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் தொடர்பு விதை மட்டுமே வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஏன்னா அகரம்ல வந்து ரொம்ப ஹைலைட்டா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ப்ரோக்ராமை பார்க்கறது வந்து விதை புரோக்ராமை ரொம்ப சாதாரணமா டூ தௌசண்ட் சிக்ஸ்ல உட்காந்து பேசிட்டு இருந்தோம் நானும் ஞானமேல் அவர்களும் அப்போ வந்து ஸ்டூடண்ட் ரிப்போர்ட் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா முக்கியமான பத்திரிகையில முக்கியமான பொறுப்பு இருக்கிறாரு அப்போ கேட்ட கேள்விகள் தான் அப்பா இப்போ ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களோட பிறந்து அவங்களோட பள்ளி பூர்வம் எப்படி இருந்துச்சு ஸ்கூலுக்கு போறதுன்னாடி என்னென்ன மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனக்கும் சொல்லிருக்காங்க எனக்கு அது ஞாபகம் இருக்கு பட்டு ரெண்டாயிரத்தி ஆறு பேசிட்டு இருக்கும் போது வந்து அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து அவர்கள் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்ட கேள்விதான் வந்து அகரம் பிறக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு அப்படிலாம் இல்லையே அப்பா அப்போ சொன்னாங்க அப்பா வந்து ஒரு ஃபிப்டிஸ்ல ஃபார்ட்டிஸ்ல சொன்ன கதை அது அப்படின்னாங்க இல்ல டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து இப்பவும் நம்மளுக்கு முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறுல சொன்னாங்க இருபது வருஷம் தாண்டிட்டோம் இப்பவும் ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபா கூட சம்பாதிக்க முடியாத சூழல்ல ஒரு குடும்பம் இருக்காங்க அதில் அப்பா அம்மா தம்பி தங்கச்சின்னு வந்து ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் இருக்கிற குடும்பத்துல கூட ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கூட சம்பாதிச்சு முழுசு எடுத்துட்டு வர முடியாத குடும்ப இருந்து வர மாணவர்கள் அவங்களோட அவங்களோட அந்த போர் இருக்கு இல்லையா அதை வந்து நான் வந்து அதுக்கு தலை வணங்குறேன் அப்படிதான் பாக்குறேன் இங்க வந்து இருக்கிற தம்பிகளையும் தங்கைகளையும் வந்து அந்த போர் குணத்தோட தான் நான் அதை பார்க்கறேன் நாங்க இருக்கிற இடம் வந்து ரொம்பவே ரொம்பவே வசதியான ஒரு இடத்துல இருந்துட்டு நாங்க பண்ற சாதனைகள் இந்த மேடை எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்ப ஒரு நாற்பத்தி ஒன்பது வயசாச்சு நான் நிறைய பேர் பார்த்திருக்கின்ற நண்பர்கள் எல்லாருமே வாழ்த்து சொன்னீங்க அதுக்கு நான் இந்த சமயத்துல நன்றி சொல்லிக்கிறேன் பட் இவ்வளவு வருஷம் கழிச்சு இந்த மேடை கிடைச்சிருக்கு பட் இந்த மேடை இந்த இந்த சாதனை எல்லாம் வந்து இந்த பதினேழு பதினெட்டு வயசுல நீங்க பண்ணியிருக்கிற அதுவும் எந்த வசதியும் இல்லாம நீங்க எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கீங்க இல்லையா அந்த சாதனை வந்து நாங்கெல்லாம் இப்ப இருக்கிறத விட ரொம்ப ரொம்ப உயர்வானது ரொம்ப மிகப்பெரியது அதனால நீங்க இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு உங்களை பார்க்கும் போது வந்து நீங்க தொட உயரம் வந்து மிக மிக உயரமான ஒரு தான் வந்து போய் நீ அடைய போறீங்க அந்த நம்பிக்கையோட மட்டும் நீங்க நிச்சயமா நீங்க பயணம் அப்படின்னா விருப்பப்படுறேன் விதை திட்டம் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கு மேலே வந்து அவங்களோட தொட முடிஞ்சிருக்கு அவங்களோட வாழ்க்கையை மாற்ற முடிஞ்சிருக்கு இந்த வருஷம் மாணவர்களை எண்ணிக்கையும் சேர்த்தா கிட்டத்தட்ட அந்த மாதிரி மாணவிகள் மாணவர்கள் வந்து ஆறாயிரம் பேரோட வாழ்க்கையை வந்து அகர் மூலமாக மாற்ற முடிஞ்சிருக்கு இது அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை முறை மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்ப ஆகட்டும் அவங்க எங்கிருந்து வராங்களோ ஆகட்டும் உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு வழிகாட்டி எஃபெக்ட் மாதிரி ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டுறது வந்து அவங்க குடும்பத்துல இருக்கிற தம்பி தங்கைகள் ஆகட்டும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெருவில் இருக்கிறவங்களாகட்டும் அவங்க கிராமத்தில் இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்குது ஒரு விழிப்புணர்வு கிடைக்குது இதுக்கப்புறமா இது பண்ணலாமா இதுக்கப்புறமா இங்க போகலாமா இவங்க இருக்காங்களா இவங்க கிட்ட கேட்கலாமா இவங்க நம்மளுக்கு வழிகாட்டுவாங்களா ஓ மெட்ராஸ்ல ஒரு அண்ணா இருக்காங்க ஒரு அக்கா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரிதான் வந்து இந்த இருபது வருஷம் வந்து ரொம்ப அழகா கடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன் இது வந்து அகரம் இருக்கவங்கனால மட்டும் கிடையாது இந்த இது இந்த ஒரு நல்லுள்ளம் வந்து எத்தனை பேர் கிட்ட இருந்து வந்திருக்கு உங்களுக்கே தெரியும் இதை திட்டம் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் அரசு பள்ளியில படிச்சுட்டு வர்றவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் ஆசிரியர் வந்து ஒரு ஒரு லெட்டர் மாதிரி கொடுப்பாங்க எட்டாவதுல இருந்து பத்தாம் பன்னெண்டாவது வரைக்கும் நான் அவங்களை பார்த்துருக்கேன் இது தகுதியான மாணவர் மாணவி அப்படிங்கிற மாதிரி லெட்டர் கொடுப்பாங்க ஒரு பத்தாயிரம் கிட்டத்துல லெட்டர் வரும் பட் அதுல இருந்து நாங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்து அப்புறமா அது வந்து ஒரு எழுநூறு ஐநூறு மாதிரி மாறும் ஸோ இந்த ப்ராசஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்றது வந்து அத்தனை பேர் அப்பா ஆசிரியர் அந்த ஊருக்கு வழி காட்டுறவங்க தடையுமே இருக்காது ஒரு அட்ரஸ் இருக்காது வழித்தடம் இருக்காது காலையிலேருந்து உங்களுக்காக வெயிட் பண்ணி பஸ்லேருந்து இறங்கின உடனே டூ வீலர்ல இருந்து எங்களை கூட்டிகிட்டு போகிற அந்த ஊரில் இருக்கிற மக்களாகட்டும் அங்கே லோக்கலில் இருக்கிற பத்திரிகை நண்பர்களாகட்டும் வழியே தெரியாமல் நான் கூட்டிகிட்டு போகிறவாங்க அப்படின்ட்டு சைக்கிளை கூட்டிகிட்டு போகிறவங்களாகட்டும் இல்லை ஒரு லாரி டிரைவர் ஆகட்டும் அத்தனை பேர் அத்தனை பேர் வந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு வந்து எப்படியாவது படிப்பு கிடைச்சணும் எப்படியாவது அந்த கல்வி கிடைச்சணும் அப்படின்ட்டு அத்தனை பேர் வந்து உதவி செஞ்சுருக்காங்க அத்தனை பேர்த்தோட அந்த நேரத்துக்கும் அவங்களோட ஊக்கத்துக்கும் அவங்களோட சப்போர்ட்டுக்கும் அந்த அந்த ஒரு கல்வி மாத்திரும் எல்லாத்தையும் மாத்திரும் அப்படின்ட்டு அவங்களை கொடுத்த நேரத்துக்கு எல்லாமே நான் இப்போ நன்றி சொல்லணும் அப்படின்னு பார்க்குறேன் ஏன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு அதில் இன்னும் ரொம்ப முக்கியமானது வந்து முந்நூத்தி ஐம்பது காலேஜஸ்க்கு மேலே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க யூனிவர்சிட்டிஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அதில் வந்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வந்து முந்நூத்தி ஐம்பதுல எல்லா பேரையும் மேலே இப்போ சொல்ல முடியல பட் எல்லார்த்தையும் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு நன்றியோட பார்க்குறோம் இத்தனை பேரும் அவங்க எல்லாத்தையும் வந்து நன்றியோட பாக்குறோம் பட் தொடர்ச்சியா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது காலேஜஸ்க்கு மேல நியூஸ் மேல வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க அவங்களோட பேர் மட்டும் சொல்லணும் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு நிமிஷம் கொடுக்கணும் அறுவடை வீடு இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சென்னை அக்னி இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை ஆல்ஃபா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் சென்னை அப்பளோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் சென்னை அப்பளோ ஹாஸ்பிட்டல்ஸ் சென்னை அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் சென்னை ஏவிசி பாலிடெக்னிக் காலேஜ் மயிலாடுதுறை Bharat University, Chennai, Builders Engineering College, Erode, Danish Amit College of Engineering, Chennai, D.O.T. School of Design, Chennai, Dr. N.G.R. University, Chennai, Excel College of Engineering, Erode, Einstein Group of Institute, Tirunelveli, Hindustan Group of Institutes, Coimbatore, J.P.R. Mammal Group, Chennai, Khaveli Hospitals, Chennai, K.G. Hospitals of Pharmacy and Research Institute, Villupuram. Kumaraguru College of Liberal Arts and Kumaraguru College of Technology, Coimbatore MAM Group of Institutions, Trichy Michael Job College of Arts and Science College for Women, Coimbatore Dr. MGR Janaki Arts and Science Women's College, Chennai Nanda Arts and Science College, Erode Baba Engineering College, Namakkal PPG College of Nursing, Coimbatore PSNA Engineering of College, Engineering College, Tindakkal Rajalakshmi Group of Institutions, Rajalakshmi Engineering College, Rajalakshmi Institute of Technology राजलक्ष्मी कॉलेज ऑफ नर्सिंग चेन्नई रंगनायकी इंजीनियरिंग कॉलेज विरदनगर रोवर कॉलेज इंजीनियरी परेरमलूर आरबीएस एंड साइंस सैनिए कुमर कॉलेज दिंदुकल श्रीराम इंजीनियरिंग कॉलेज चेन्नई शंकरा कॉलेज ऑफ चेन्नई कॉलेज ऑफ साइंस एंड कॉमर्स सतीबामा इंस्टीट्यूट ऑफ साइंस एंड टेक्नोलॉजी चेन्नई सप्तगिरी ग्रुप ऑफ आफ्ट्यूशन धर्मपुरी सविता इंजीनियरिंग कॉलेज चेन्नई, एस एस एम कॉलेज आफ् इंजीनियरी कुमारपालय एसके आर कॉलेज ऑफ इंजीनियरिंग, चेन्नई श्री कृष्णा ग्रूप आफ् इंस्टिट्यूशन कोयमूरूर श्री सुब्रमण्य कॉलेज ऑफ इंजीनियरी बर्णी एसआर इंस्टीट्यूट ऑफ साइंस एंड टेक्नोलॉजी, चेन्नई वेलटे इंस्ट वेलटेक्सीटी चेन्नई वेल्स इंस्टिट्यूट आफ् सैंस टेक्नाजी एंड अड्वां स्टडी चेन्नई वेकटेश्वर हास्पिटल चेन्नई बलियम போய் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது அவங்க கொடுக்குற ஊக்கம் அது வந்து அவங்க வீடா பாக்குறாங்க அங்க இருக்கிற மாணவர் மாணவிகள் வந்து அவங்கள வீடா அவங்க பார்க்க வைக்கிறாங்க அதான் ஒன்னு நினைக்கலன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா இத்தனை வருஷம் ஆனாலும் வந்து அஹ் எதுக்கோ பண்றோம் ஏனோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்மளும் கேட்கற கூச்சமா இருக்கிற மாதிரி இல்லாம இங்க இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் அந்தந்த ஹெச்ஓடி கிட்ட இருந்து பேர் வாங்கியிருக்காங்க அவுட் ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸா பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸா பொட்டென்சியல் ஸ்டூடெண்ட்ஸா இந்த மறுபடியும் மறுபடியும் வருஷம் வருஷம் அந்த பேர் வாங்குறதுனால நாங்களும் கூச்சமே இல்லாம எந்த கதை வேணாலும் எங்கே வேணாலும் போய் வந்ததுனால இது வந்து விதையில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அழகான சாதனை நான் சொல்லுவேன் அதே மாதிரி வந்து முன்னாள் மாணவர்கள் இப்போ பேசுற மாதிரி ஒரு மூவாயிரத்தி நானூறு பேர் வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் தான் கிட்டத்தட்ட இப்ப அகரம் முன்னெடுத்துட்டு போறது அவங்களும் வாலண்டியர்ஸும் இல்லாம வந்து இதை பண்ணிருக்க முடியாது அத்தனை அத்தனை புது விஷயங்களும் இது வந்து இது வேண்டாம் இது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்ட்டு அகரம புதுப்பிக்கிறது வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் அல்முனை வந்து தன்னால் அவர்களும் அவங்களோட இன்னும் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் பார்த்தா வந்து தை அப்படின்னு சொல்லுவேன் வழிகாட்டுகள் சொல்லுவேன் ஜபாத் மலையில வந்து மலைப்பகுதிகளில் இப்ப நீங்க பேசுற மாதிரி கேட்ட மாதிரி வந்து அங்க இருக்கிற மலைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்கூல் நூறு ஸ்கூல்ல வந்து ஃபெலோஷிப்ல வந்து அங்க டீச்சர்ஸாவே ஜாயின் பண்ணிக்கிறாங்க முன்னாள் மாணவர்கள் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது பள்ளிகளுக்கு மேல வந்து அவங்க மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிச்சு அங்க வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப வேற வந்து அங்க தங்கணும் அந்த சமூகத்துக்குள்ள பழகணும் இருக்காது அங்கதான் தங்க முடியும் அடிக்கடி வெளியில வந்துட்டு போக முடியாது ஒரு ஒரு இது மாதிரி சொன்ன மாதிரி வந்து ஸ்கூலுக்கு வராத பழக்கமே இல்லாதவங்களை வந்து மறுபடியும் பள்ளி படிப்பு கூட்டிட்டு வருதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது அவங்க எல்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்கோம் என்ன ஆஹ் எப்படி இதை பண்றீங்க அகரம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு அகரம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க அதுல ஒரு தங்கை வந்து அகரம் தான் நான் நான் தான் அகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு என்ன சொல்ற புரியல அப்படின்னு சொல்லும் போது இல்ல சூழல் வந்து எல்லாமே ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும் எதுவுமே வந்து கிட்டத்தட்ட எதுவுமே சரியா இருக்காது சுத்தி இருக்கிறது எல்லாமே தப்பா இருக்கும் பட் எல்லாத்திலையும் என்ன நடந்தாலும் வந்து எப்படி வந்து ரெசிலியன்ஸோட இருக்கிறது எப்படி நம்பிக்கையோடு இருக்கிறது எப்படி பாசிட்டிவாவே இருக்கிறது வாழ்க்கையில வாழ்க்கையில எது பெருசு அப்படிங்கறத முடிவு பண்ணிட்டு எது வேணும் அப்படிங்கறத தீர்மானிச்சுட்டு அடையிறது எப்படி அப்படிங்கறத அகரம் சொல்லி கொடுத்துருக்கு நாம்தான் அகரம் அகரம் தான் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு அது அவ்வளவு அது ஒவ்வொரு மாணவிக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் அகரம் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து அது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி இருந்துச்சு சொன்ன அந்த வார்த்தை அது நம்ம லைஃப்லையும் அது ரொம்ப ரொம்ப வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் எந்த பொசிஷன்ல ஆரம்பத்துல இருந்தாலும் சரி நடுவில் இருந்தாலும் சரி ஃபேடிங் ஆன ஒரு கரியர் கிராஃப்ல வந்து ஒரு ஃபேட் வரும் அந்த டைம்லையும் சரி நிச்சயமா எல்லாமே வந்து சரியா போகாது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி போகும் நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் பட் அந்த டைம்ல பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நினைக்கிறது பாசிட்டிவா மட்டுமே மட்டுமே பேசுறது ஏன்னா வி கேன் ஆல்வேஸ் சூஸ் டு கம்ப்ளைண்ட் மத்தவங்களை பத்தி தப்பா பேசுறதோ இது சரி இல்ல அது சரி சொல்கிறதுக்கோ சொல்றதுக்கோ இல்லாட்டி எடுத்தோன்ன கான்வர்சேஷனில் முதல் வார்த்தையே வந்து எது எது வந்து தப்பா நடந்துட்டு இருக்கோ அத பத்தி ஆரம்பிக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து அது பழக்கமாக இருக்கலாம் எல்லார்த்தோட வாழ்க்கையில நிறைய கசப்பு இருக்கலாம் பட் அதெல்லாத்தையும் மறந்து நல்லது மட்டுமே பேசுவோம் ஆக்கப்பூர்வம் மட்டுமே இருப்போம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்மளோட வளர்ச்சிக்கு மட்டுமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவியா இருப்போம் நம்மளுக்கு வழிகாட்டியா இருப்போம் அப்படின்னு அகரம்ல ஒவ்வொரு மாணவியும் இந்த வயசுல நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அழகான சூழலில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு அப்படி நினைக்கும் போது வந்து அகரமில் நானும் ஒரு பாட்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எவ்ரிபடி லீசர் எவ்ரிபடி லீசர் இன் லைஃப் ஒரு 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 வாட்டியும் வந்து கசப்பான அவனு அனுபவங்கள் வரும்போது வந்து அதை தகர்த்துட்டு பாசிட்டிவாக நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கார்த்திகம் சொன்ன மாதிரி வந்து எது ஆகணும் அப்படின்னு நம்ம ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாகவே ஆகும் அது நிச்சயமாக ஆகும் இது இட்ஸ் அ கிரைம் டு திங்க் ஸ்மால் இட்ஸ் அ கிரைம் டு ட்ரீம் ஸ்மால் அப்படின்னு நினைக்கிற மாதிரி மைண்ட் வந்து ஒரு ஸ்டியரி நம்ம என்ன என்ன ஓட்டங்கள் என்னவா இருக்குதோ அதை நோக்கி நிச்சயமா எல்லாமே அதை நோக்கி போவோம் அதை நிச்சயமா அடையும் நான் ஏற்கனவே திரும்பி சொல்லியிருக்கேன் ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி நான் எதுக்குமே எதுவுமே நான் சாதிச்சது கிடையாது எதுவுமே நான் பண்ணது கிடையாது ஒரு மூணு வருஷம் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு போனேன் அதுவும் அதுவும் வந்து ஒரு ஒரு சின்ன சளிப்பு தட்டுச்சு ஒரு சின்ன குடும்ப சூழ்நிலை இத்திலுமே ஒரு யூ டன் எடுத்தேன் நான் படித்த படிப்புக்கும் என்னோட வேலை அனுபவத்துக்கும் சம்மந்தமே இல்லாம நான் அஞ்சு நாளுக்கு முன்னாடி நினைக்கல கேமரா முன்னாடி நான் நிற்பேன் அப்படின்ட்டு ஒரு சடனா ஒரு லைஃப்ல ஒரு யூ டேன் அடிக்க ஆரம்பிச்சேன் நேருக்கு நேர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து அதோட அதை இவ்வளவு அன்பு கொடுக்குறாங்களே ஏன்னா அதுக்கெல்லாம் தகுதியா இதுக்கு என்ன பண்ண போறேன் என்ன கைமாறு பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வாழ்க்கையில வந்து இன்னும் கொஞ்சம் ஒழுங்கா உழைக்கணும் இந்த அன்புக்கு இந்த நான் தகுதி ஆக்கிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சேன் அப்படி ஆரம்பிச்சனால இந்த நிலைமைக்கு வர முடியுதுன்னா நீங்க உங்களோட சிந்தனைகள் வந்து சரியா வச்சிருந்தீங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம் என்னோட ஒண்ணுமே இல்லாத நான் வந்து இந்த இடத்துலயோ இந்த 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 மாதிரி ஒரு அன்பு கிடைக்கிற நிலைமைக்கு வந்து என்னால வர முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது பதினேழு வயசுல வந்து இவ்வளவு சிரமங்களுக்கு தாண்டிட்டு நீங்க அடைஞ்சிருக்கிற இந்த இடம் நீங்க செஞ்சிருக்கிற இந்த சாதனை இந்த மார்க்ஸ் இது எல்லாமே பண்ணக்கூடிய வீரியம் அந்த தைரியம் அந்த பவர் இருக்குன்னா நீங்க தொடக்கூடிய எல்லைகள் வந்து தான் அந்த எல்லையை வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும் எங்க வேணாலும் போகலாம் எது வேணாலும் பண்ணலாம் எதுவுமே தடை கிடையாது இப்ப இருக்கிற சூழல் இப்ப இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஆறு மாசம் கழிச்சு நீ அது ஒரு பிரச்சனையே இருக்காது ஒரு மூணு வருஷம் கழிச்சு நீங்க அது அப்படி ஒரு சிந்தனையே இருக்காது உங்க ஸோ டைவ் செஞ்சு வந்து இப்போ இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப சின்னதாக்கிடுங்க நாகேஷ் எல்லாம் சொல்கிற மாதிரி வந்து இங்கே வச்சு பார்த்தா தான் அது பெரிய பிரச்சனை இருக்கும் அந்த சின்ன அந்த இப்படி தள்ளி பிடிச்சா அந்த சின்ன ஒரு சின்ன தூசி மாதிரி ஆகும் அந்த பிரச்சனை ஸோ விலகி இருந்து பாருங்க இப்போ இருக்கிற பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக நினைக்காதீங்க ஒன்லி திங் பாசிட்டிவ் ஹேப் ஒன்லி பாசிட்டிவ் தாட்ஸ் வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகானது வாழ்க்கையை நிறைய நம்பிக்கை வைங்க நினைக்கிற விஷயங்களை நிச்சயமாக நிச்சயமாக நம்ம சாதிக்க முடியும் ஐயா சொன்ன மாதிரி வந்து அப்பாவும் சொன்ன மாதிரி வந்து அப்பா இருபது வருஷம் முன்னாடி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி எஸ்எம்சின்னு சொல்ற பள்ளி மேலாண்மை குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அழகான மாற்றங்கள் கொண்டு வந்துட்டு ரெண்டு வருஷமும் அந்த மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கோம் அதுக்கும் வந்து இங்க இருக்கிற மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த தன்னார்கள் குழுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இவங்களோட அந்த இணை மூலமா தான் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது ஒவ்வொருத்தரும் பள்ளியில திரும்பி நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து கிராமங்கள்ல இருக்கிற படிச்சு வந்துட்டோம்னா அந்த ஸ்கூல்ல நம்மள மறுபடியும் நினைச்சுக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது அங்க இருக்கிற பெற்றோர்கள் அந்த பள்ளியோட நடவடிக்கையிலும் சரி தயவு செஞ்சு ஒரு உறுப்பினரா இருங்க பெரிய மாற்றங்கள் வந்து ரெண்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கிற நம்பிக்கையில சொல்றேன் கல்விங்கிறது வந்து ஆயுதம் கல்விங்கிறது வந்து கேடையும் நம்ம இப்போ பார்த்த மாதிரி இவ்வளவு சேஞ்சஸ் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி மணிப்பூர்ந்து வந்துருக்கிற தங்கை சொல்கிற மாதிரி நம்ம ரொம்ப கொடுத்து வச்ச வாழ்க்கையை நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோம் கல்வி வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்போ பேசுன மாதிரி இல்லாமல் இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க இது சேரிட்டி கிடையாது இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இது நம்மளோட பொறுப்பு அகலம் அகலம் வந்து உங்களோடது எப்பவும் தொடர்ந்து போறதுக்கு எல்லாரும்